இன்றைய மன்னா அப்போஸ்தலர் 21வது அதிகாரம் 13வது வசனம். அப்போஸ்தலர் 21:13. அதற்குப் பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்? எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிறேன் என்றான். இங்கு பவுல் சொன்ன வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டப்படுவதற்காக மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் நான் ஆயத்தமாயிருக்கிறேன். இயேசுவுக்காக மரிப்பதற்காக ஆயத்தமாயிருக்கிறேன். இயேசுவுக்காக உறுதியாக நின்றவர்களில் பவுலும் ஒருவர். இயேசுவை உறுதியாய் பற்றி கொண்டவர்களில் பவுலும் ஒருவர். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, பவுல் கடந்து வந்த எல்லா போராட்டமான பாதைகளிலும் பூரண சமாதானத்துடன் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் கடந்து வந்த எல்லா பாதைகளிலும் போராட்டங்களிலும் சமாதானத்தை ஒரு நாள் இழக்காதபடி அந்த சமாதானத்தின் நிமித்தம் அநேகருக்கு அவர் சமாதானத்தை கொண்டு வந்தவராய் இருக்கிறார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு முறை பவுலும் சீலாவும் மிகவும் அடிக்கப்பட்டு சிறைச்சாலைக்குள் போடப்பட்ட போது அவர்கள் இருவரும் ஜெபம் பண்ணி கர்த்தரை துதித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பூரண சமாதானம் இல்லாமல் இதை செய்ய முடியாது. நாம் சமாதானத்தோடு இருக்கும்போது தான் விசேஷித்த விதமாக நாம் நெருக்கப்படுகிற காலங்களிலே பிரச்சனைகளூடாய் கடந்து செல்லும் போது அந்த பூரண சமாதானம் நமக்கு இருந்தால்தான் கர்த்தரை துதிக்க முடியும், கர்த்தருக்காக தொடர்ந்து உறுதியாக நிற்க முடியும். பவுலை போல நாமும் கர்த்தரை உறுதியாய் பற்றிக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக நம்மளை ஒப்புக் கொடுக்கலாமா? ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை எங்களுக்கு தாரும், அந்த கிருபைகளை தாரும், பலனை தாரும். ஒரு நாளும் நாங்களை உங்களை விட்டுட்டு போயிடக்கூடாது ஆண்டவரே. ஒரு நாளும் பின்வாங்கி போயிடக்கூடாது. ஒரு நாளும் உம்மை விட்டு விலகி போயிடக்கூடாது. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை உறுதியாய் பிடித்து கொண்டு உம்முடைய பூரண சமாதானத்தை காத்துக்கொள்கிற கிருபைகளை தாரும், பலனை தாரும், சத்துவத்தை தாரும், உம்முடைய பிரசன்னத்தை தாரும். ஆண்டவரே, உம்முடைய சமாதானத்தினால் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. எல்லா பயங்கள் கலக்கங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக. கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.